எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சில டிஸ்ட்ரிக்குக்கு வந்து வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸில் கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்குங்க. தென்காசி டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கு. நேற்று நைட்டே வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து பத்தரை கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நாளை காலையில் எல்லோரும் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அப்போது வந்து உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து என்னென்ன கொண்டு வரணுங்கிறத விஷயங்களை ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அந்த டீட்டெயிலையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் என்னெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் ஒரிஜினல் அண்டு செர ஜெராக்ஸு ஃபுல்லாக கொண்டு போயிருங்க. ரெண்டு ஃபோட்டோ இல்லை ஒரு மூணு மூணு ஃபோட்டோ, அது கூட ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் வந்து உங்களை அங்கே கூப்பிட்டு போயிட்டு ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒன்று வந்து உங்களோட உங்களோட பேர், டீட்டெயிலு, அப்பா அம்மா பேர், அந்த மாதிரியான டீட்டெயில்கள்லாம் கொடுக்கணும். உங்களுக்கு கேஸ் எதுவும் இருக்குது அப்படின்னா அந்த கேஸு விவரங்கள்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஃபார்மை கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த ஃபார்மில் நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் டீட்டெயிலையும் கொடுக்கணும். அதில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ உங்கள் பேருலேருந்து ஆரம்பித்து எல்லா டீட்டெயிலும் கொடுக்கணும். சரிங்களா? அப்புறம் வந்து அந்த டீட்டெயில் கூட வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து உங்களை பற்றி நல்ல விதமாக சொல்லக்கூடிய ஆட்கள் உங்கள் வீட்டில், வீட்டு பக்கத்தில், அதாவது உங்கள் தெருவில் இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கணும். அது உங்களோட கம்யூனிட்டி ஆளாக இல்லை சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோன் பண்ணால் உங்களை பற்றி நல்ல தகவலாக சொல்கிற ஆளாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய பொறாமையில் எவனும் எதுவும் போட்டு கொடுக்குற மாதிரியான ஆட்களோட நம்பரை கொடுத்துறாதீங்க. அவங்களோட நம்பர், அந்த டீட்டெயில் அந்த மாதிரி கேட் கேட்டிருக்காங்க போல இருக்குது. அப்புறம் அந்த டீட்டெயிலெலாம் கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அந்த ஃபார்மை கொடுத்துட்டு அப்புறம் வந்து இன்னொரு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களோட ஃபோட்டோ ஒட்டி உங்கள் பேர், அதில் ஒரு சில விவரங்கள் கேட்டிருக்க போல இருக்குது. அந்த விவரங்கள் கொடுத்துட்டு அந்த ஃபார்மை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துடணும். அதே மாதிரி சரிங்களா? அந்த ரெண்டு ஃபார்மும் கொடுத்தீங்களா, அதே மாதிரி இந்த மெடிக்கல் ஃபார்ம்லேயும் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் கேட்டிருக்க போல இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்திருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்திருக்கிறதுக்கு வந்து தனித்தனி விரல் பத்து விரல்லையும் எடுத்திருக்காங்க. தனித்தனியாகவும் எடுத்திருக்காங்க, சேர்த்து வச்சு எடுத்திருக்காங்க. சரிங்களா? உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது காலையில் நீங்கள் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு கிட்டே போனீங்க அப்படின்னா வெளியே வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் மதியத்துக்கு மேலே ஆயிரும். அதனால் நல்லா சாப்பிட்டுட்டு போயிருங்க. சரிங்களா? காலையில் நல்லா சாப்பிட்டு போயிருங்க. அப்புறம் மதியம் அங்கே கேண்டீன் இருந்தால் கூட கேண்டீனில் சாப்பிட்டுக்கோங்க. எப்படி பிரேக் கொடுப்பாங்க மேபி. இன்னும் நிறைய பேருக்கு தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இன்னும் முடியலை போல இருக்குது, இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேருக்கு எனக்கு வரல சார், எங்கள் டிஸ்ட்ரிக் கூப்பிடல கூப்பிடலன்றீங்க. இப்போ தான் எல்லாத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
மேபி இன்றைக்கி கால் பண்ணியிருக்கலாம் சில டிஸ்ட்ரிக்கு, இல்லைனா நாளைக்கு கால் பண்ணுவாங்க. திங்கக்கிழமை மேக்ஸிமம் எல்லாத்தையும் வர சொல்கிற மாதிரி இருக்கும். மேபி ஞாயிறு திங்களில் வந்து லீவில் இருந்திருப்பாங்க, சனி ஞாயிறில். திங்கக்கிழமை உங்களை எல்லாரையும் காலில் வர சொல்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் அந்த வர கம்மிங் மண்டே இருக்குல்ல, மண்டேலேருந்து அந்த வாரத்தில் ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழித்து கூட மெடிக்கல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வேறு எதுவும் டவுட்டு அப்படின்னா எனக்கு கேளுங்க. நானும் எனக்கு கூடிய எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல் ஃபுல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.